இருபது மாதங்களுக்கு மேலாகியும் கிராம உதவியாளர்களுக்கு ஊதியமும் பணி பதிவேடுகளும் வழங்கப்படவில்லை என்றும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வட்டாட்சியரிடம் தமிழ்நாடு கிராம உதவியாளர்கள் சங்கத்தினர் மனு அளித்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டத்திற்குட்பட்ட பகுதிகளுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி அன்று கிராம உதவியாளர்களாக பணியமர்த்தப்பட்ட பதினாறு பேருக்கு தற்போது வரை பணி பதிவேடுகள் பராமரிக்கப்படவில்லை என்றும், தேர்வு செய்யப்பட்ட பதினாறு கிராம உதவியாளர்களில் முத்தையாபுரம் கிராம உதவியாளர் ஆனந்த்ராஜ், சூரங்குடி கிராம உதவியாளர் அருண்குமார் மற்றும் மேல்மந்தை கிராம உதவியாளர் மனோஜ் ஆகிய மூன்று பேருக்கும் இருபது மாதங்களுக்கு மேலாகியும் ஊதியம் வழங்கப்படவில்லை என்றும் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இன்று தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர்கள் சங்க நிறுவன தலைவர் தமிழ்ச்செல்வன் தலைமையில் பாதிக்கப்பட்டுள்ள கிராம உதவியாளர்கள் உட்பட விளாத்திகுளம் வட்டத்தைச் சேர்ந்த ஏராளமான கிராம உதவியாளர்கள் ஏராளமானோர் விளாத்திகுளம் வட்டாட்சியர் ராமகிருஷ்ணனிடம் தங்களது கோரிக்கையை தொடர்பாக மனு அளித்தனர். மேலும் கிராம உதவியாளர்களாக பணிக்கு சேர்ந்து இருபது மாதங்களுக்கு மேலாகியும் பதினாறு கிராம உதவியாளர்களுக்கும் பணிப்பதிவேடு பராமரிக்கப்படாமல் இருப்பதும், அதில் மூன்று பேருக்கு தற்பொழுது வரை ஊதியமே வழங்கப்படாத காரணத்தினாலும் அவர்களது குடும்பத்தினர் மிகவும் சிரமப்பட்டு வருவதாகவும் வட்டாட்சியரிடம் கூறி அவர்களின் வாழ்வாதாரத்தை கவனத்தில் கொண்டு ஊதியம் வழங்கப்படாத கிராம உதவியாளர்களுக்கு நிலுவையில் இருக்கும் இருபது மாத ஊதியத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும், அதேபோன்று பணியில் சேர்ந்த பதினாறு கிராம உதவியாளர்களுக்கும் பணி பதிவேடுகளை பராமரிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர். அது மட்டுமின்றி தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர்கள் சங்கம் சார்பில் அளிக்கப்பட்ட இம்மனுவின் மீது எவ்வித நடவடிக்கை இல்லாத பட்சத்தில் வருகின்ற அக்டோபர் ஒன்பதாம் தேதி விளாத்திகுளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற இருப்பதாகவும் கிராம உதவியாளர்கள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். இதில் மாநில செயலாளர் வெயில்முத்து, மாநில தலைவர் ராஜசேகர், மாநில பொருளாளர் நாகப்பன், மாநில துணைத் தலைவர்கள் தில்லை கோவிந்தன், மாநில செயலாளர் முனியசாமி உட்பட ஏராளமான கிராம உதவியாளர்கள் சங்கத்தினர் கலந்து கொண்டனர்.
மாநில மையத்துக்கு தகவல் வருது. மாநில மையத்துக்கு தகவல் வந்தவுடனே நம்ம சிஆர்ஏ பார்க்கறதுக்காக மினிஸ்டர் சிஆர்ஏ பார்க்க சென்னை போயிருந்தோம். இதுதான் நம்மளுக்கு நிலுவை கோரிக்கை என்பது. இப்போ நம்ம முப்பது ஆண்டு காலமாக போராடிப்பட்ட அந்த கண்ணடிப்படை வேலை வாய்ப்பு இல்லை, அதை தற்காலிகமாக நிறுத்திட்டாங்க. அது இந்த ஜிபிஎஸ் பிடித்த சம்பந்தமாக சிஆர்ஏ பார்க்க போகும்போது புதுசாக மேடம் ஐஏஎஸ் அம்மா ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்க அவங்க பார்க்கும்போது இந்த கோரிக்கை எங்களுக்கு அங்கே இருந்தது. சிஆர்ஐட்டையும் ஒரு மனு கொடுத்துருக்கோம். இப்போ இதுக்கு முன்னே விட்ட வட்டாட்சியர்ட்டையும் நான் நேரடியாக பல முறை பேசியிருக்கேன். வட்டாட்சியர் வந்து கையெழுத்து போகிற அதிகாரத்தை கொஞ்சம் பறிக்க சூழ்நிலை இருக்கும்போது நாங்கள் மேல்முறையீட்டுக்கு போயாகணும். ஆனால் எங்களோட நிலைப்பாடு என்பது நீங்கள் கீழேருந்து வந்ததுனால உங்களுக்கு எல்லாமே தெரியும், உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. ஒரு வேலை வாய்ப்பை பெற்று அந்த பணிப்பதில் கையொப்பம் இடுவதற்கே வட்டாட்சியர் இது மாதிரி ஒரு இருபத்தி ரெண்டு மாதம் போட்டாங்கன்னா இது வேலையே பயிர மேஞ்சா அது எங்க போய் முறையிடுவது என்பது தெரியவில்லை. இந்த அரசர்கள் கால ஆட்சி மாதிரி. அதனால நீங்க வந்து இதை வந்து எனக்கு செஞ்சு கொடுத்துருங்க. நான் இன்னைக்கு வந்து இது சிஆர்ஐ பார்த்த மாமூலம் எல்லாமே இருக்கு. நான் வந்து டிஆர்ஓ, கலெக்டர், ஆடியோ எல்லாமே. ஏன்னா இப்போ இந்த உங்களை நாங்கள் இதில் அதிகமாக குறை சொல்ல முடியாது. இப்போ உள்ள வட்டாட்சியர் முறையாக அதை நம்ம அணுகுமுறையை பார்த்துட்டு.